ඔයා කොහෙද?
நான் யாழ்ப்பாணம்.
යා
ஓகே உறவுகளே, இப்போ நாங்கள் நுவரேலியாவில் நிற்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் கேரட்டை பாருங்கள், அப்படியே இலையோட அப்படிங்கிறது வச்சுக்காங்க. என்ன முன்னா உண்மையில அண்ணா தந்தவர் சாப்பிட்டு பார்த்தனா நல்ல இனிப்பு. என்னென்னு சொல்கிறேன், எங்கண்ட ஊர் அண்ணமுன்னா மாறி அந்த டேஸ்ட் இதுலேயும் இருக்குது. ஆனால் பழம் மட்டும் தாங்க நான் ஃபுல்லாண்டு. இது வந்து எங்கண்ட ஊரில் இருக்கிற ஃபேஷன் ஃப்ரூட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சீனி போட்டு சாப்பிடணும். இதுக்கு வந்து நாங்கள் சீனி போட தேவையில்லை, இது வந்து இனிப்பாகவே இருக்கும், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அம்மா நம்ம
මගේ නම නන්දිනී.
நந்தினி தமிழ்.
නෑ.
ஆ நந்தினி, நந்தினி அம்மா. இது நல்லா இனிப்பாக இருக்கும். இது வந்து சீனி போட்ட மாதிரி இருக்கும். நுவரேலியாவில் இதான் வந்து ஸ்பெஷல். சூப்பர், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே கொட்டையோட சாப்பிட வேண்டியா.
இது ஒரே இது
முள்ள தெய்வங்கள் கியாது.
ඒ කියලා ඔව් ඔව් ඔව්.
ஆ அம்மாங்க தலைவற்ற வீட்டெல்லாம் போய் பார்த்துருக்குறாவாம்.
මේ අර කෝවිලට එහෙම
ஜம்புக்காய் மாதிரியா லொக்கட்டாம் பாருங்க. இதே இதே முறுக்கா சாப்பிட்டு பார்ப்போம். உள்ளுக்கு ஒரு விதை இருக்கு. ம்
கொஞ்சம் புளிப்பு.
ஒரு அளவான புளிப்பு. நுவரேலியா வந்தீங்கண்டா வீட்டுகளுக்கு பண்ணிட்டு போவாடி ஒன்றாவது வாட்டி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அனுபவம் கிடைக்கும். மிக்க நன்றி அண்ணா. அஞ்சு வருஷத்துக்கு முதல் அம்மா யாழ்ப்பாணம் வந்தா கோட்டையும்
යාපනය.
நல்லூர்
හ්ම්. හ්ම්.
நல்லூர்ல எல்லாம் வந்திருக்கிறா. நிக்காங்க கண்ட புழுவான், நிக்காங்க கண்ட புழுவான், நிக்கம்.
දුව ඈ ඔව් පුළු නිකන් ගන්න පුළුවන්.
ஓகே உறவுகளே, இப்போ நாங்கள் நுவரேலியாவில் நிற்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் கேரட்டை பாருங்கள், அப்படியே இலையோட அப்படிங்கிறது வச்சுக்காங்க. இதுவும் வந்து மேற்கும் கதண்ட கண்ட புழுவானேமே.
ඔව් ඒකේ මේ ගොටු කොළ හදන්නේ අන්න ඒ වගේ සම්බන්ධ.
ஆ ஓ ஓ இது வந்து நீங்கள் வர இந்த வெள்ளாரை செய்கிற மாதிரி செஞ்சு இந்த கேரட்டை சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள், இவ்வளோ பெரிய கேரட்டுன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்க. இது வந்து இப்போ ஒரு கிலோண்டா இது இவ்வளோ பெரிய கேரட்டுன்னா இருநூறுவா. இந்த இதில் சின்னன்னு பாருங்க, நூற்றி ஐம்பது ரூபா நூறுரூவா அப்படின்னு கிலோ விற்கிறாங்க. இதை பாருங்க, அவ்வளோ ஃப்ரெஷ். இதை பாருங்க, இந்த முள்ளங்கி பட் வட்ட முள்ளங்கி பாருங்க, வேறு லெவலில் இருக்குது. உண்மையில பார்க்க ஆசையாக இருக்குது, பிடிக்க நல்லா இருக்குது. நாங்கள் வந்து இந்த கேரட் அம்மாட்ட வேண்டி சாப்பிடுவோம், சரியா? வேணா கீழே அண்ணையம்மே ப்ரைஸுக்கு ப்ரைஸுக்கு கீழே தானே மேக.
ආ ඒක තමයි හැබැයි ගන්න.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அம்மாட்டே வந்து நிற்கிறோம். அம்மா நம்ம
මගේ නම නන්දිනී.
நந்தினி தமிழ்.
නෑ.
ஆ நந்தினி, நந்தினி அம்மா. இங்கே பாருங்க, சின்ன கேரட் இருக்கு. இது வந்து ஒரு நூற்றி ஐம்பது ரூபா அந்த அளவில் போகும். இந்த பெரிய கேரட் வந்து கிலோ இருநூறுவா. என்னமா அப்படி இருநூறுவா இருக்கு. கோவா கிலோ எவ்வளோ?
ගෝවා කිලෝ එක දෙසීයයි.
கிலோ இருநூறுவா கோவா. அப்ப என்ன மேக பொட்டு போய் சீயா.
වෙන සීය.
இது வந்து நூறுரூவா பாருங்க.
සීය.
இது வந்து சும்மா இல்லை சாப்பிட்றது. எப்படின்னு சொன்னா அந்த இதுல வந்து அந்த சலட்டு மற்ற பர்கர் அதுகளுக்கெல்லாம் வச்சு தருவாங்களே அந்த இலை வந்து இவர் தான் பர்கர். இதுகள் எல்லாமே வந்து நுவரேலியால தான் நம்ம வந்து விளையிறது. முக்கியமாக அம்மாட்ட இப்போ இங்கே ஸ்ட்ராபெரியும் இருக்கு.
ස්ට්‍රොබෙරි. ස්ට්‍රොබෙරි.
Strawberry strawberry ஸ்ட்ராபெரி அம்மா சொல்றா ஸ்ட்ராபெரியா ஸ்ட்ராபெரி.
ඔව් ස්ට්‍රොබෙරි.
මේ මොනවද මේ?
ඒ කීර කීර කියන්නේ මේ
කීර. ආ කීයද?
கீரை. ஆ இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நூறுரூவா. பாருங்க, பார்க்க உண்மையில நல்லா என்ன சொல்ல, குளிருக்கு வேற லெவலில் இருக்கு. சமைச்சு சாப்பிட்றோன்னா வேற லெவலில் இருக்கும். இதுகளெல்லாம் என்ன செய்யற நாங்கள் ஒருத்தரோட மெரையிலேயே பீட்ரூட்
බීට්රූට් දෙසිය
இருநூற்றி ஐம்பது ரூபா பாருங்க பீட்ரூட். இதெல்லாமே வந்து நுவரேலியா விளையிறது. சூப்பராக இருக்கு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் வேணா த தராசுக்கு இது தராசு விற்கிறது, தராசெல்லாம் நெருக்கிறது. இங்கே வாங்க, இதை பார்க்கவே எவ்வளோ ராசியாக இருக்குது, அழகாக இருக்குது பாருங்க.
තරාදිය.
இது மேய்க்க தெண்டை எக்கா கண்ட ஆ இன்னைக்கு நிக்கா கண்ட போல வந்தேன்.
කන්න එකක්. ඔව්.
இப்படியே சாப்பிட முடியுமா? මේක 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 සුද්ධ කරන්න ඕන නැද්ද?
නෑ නෑ ඉතින් අපි නම් කනවා.
ඕන. ආ මේක අර බේත් එක දාන්නේ ඒක අවුලක් නෑනේ.
ඔයාලා සුද්ධ කරලා කනවා නම් එහෙම. නෑ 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 බෙහෙත් දාන්නේ නෑ.
නෑ.
ගලවන්න කිට්ටු වෙලා බෙහෙත් දාන්නේ.
ஆ இது பார்த்தீங்கன்னா சொன்னா இதில் மருந்தடிக்கிறது அப்படியா சாப்பிடையில கேட்டுனா அதை வந்து பிடிங்கிறது பிறகு யாரும் மருந்தடிக்கிறீங்களே தானே. அதுதான் அம்மா சொன்னுவா. அப்படி சாப்பிடுவோம்.
ඔයා කොහෙද?
நான் யாழ்ப்பாணம்.
යා යාපනේ.
ம் அவள் என்ன
යාපනේ ගියා අපි බලන්න ගියානේ.
கவலைட்டாங்க.
අපි දැන් අවුරුදු හතරක් පහක් වෙනවා.
நாலஞ்சு வருஷத்துக்கு முதல் அம்மா யாழ்ப்பாணம் வந்தா கோவத்தையும்
යාපනේ ඉතින් කොටුව එහෙම බලන්න ගියා.
ம் போட்டு
අර ඒ දවස්වල ගැහුවේ ඒ අර නටබුන් අර මේ ඔක්කොම බලන්න ගියා අපි.
ம் கொய்து
ඒ යාපනේ අර කරන් ඉන්නකොට තිබ්බේ නටබුන් ඔය ගෙවල් එහෙම එහෙ තියලා ඒ ඔව් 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 මේ අර කෝවිලට එහෙම ගියා.
ஆ முல்லைத்தீவு கிளிநொச்சி ஏவைக்கு கியாது. ஆ அம்மாங்கட தலைவற்ற வீடெல்லாம் போய் பார்த்துருக்குறாவா? நல்லூர்
හ්ම් හ්ම්.
நல்லூர்ல எல்லாம் வந்திருக்கிறா. தலைவர்கிட்ட வீடெல்லாம் போய் பார்த்து மடிவட்ட இடம்னு சொல்கிறாமா. ஓகே உறவுகளே, அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியே நாங்கள் ஒரு வழியாக போக போகிறோம். அம்மாட்ட காட்சி சந்தோஷம், ஹாப்பி சந்தோஷம். அம்மா எங்கே இருக்கிறான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்பைவில பாம் ஃபேக்ட்ரிக்கு போய்க்கல, போயிட்டு வரும்போது இதில் அம்மா இருக்கிறா. அம்மா கண்டா கொள்முதல் பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க. கரெக்ட் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. முன்னே மதிய லெவல் காம ஒன்றானே මේක කන්න නැතිනේ.
ඔව් ඇති.
மதிய சாப்பாடு இல்லை நிறுத்துறோம்.
යාළුවා බලන් ඉන්නවා.
ம் உட்கார மிக்க நன்றி, சந்தோஷம். இதெல்லாம் வேண்டி கொண்டு போய் சமைக்கல. ஏன்னா நாங்கள் வந்து இப்போ போய் இல்லைண்ணே கிட்டத்தட்ட இன்னும் ரெண்டு நாள் நூறு நிற்போம். அதனால கஷ்டம். சந்தோஷமா இருக்கு அம்மா. ஓம் ஸ்துதி. ஆமாம்.
இங்கே மட்டும்தான் வரும் அது. இதே இதுவும் அது மாதிரி ஸ்வீட் பேஷன், அதுவும் தனி இனிப்பு தான்.
ம் எங்கண்ட எங்கண்ட ஊரில் இருக்கிற அண்ணன் முன்னா மாதிரி தான்.
அது வேறு, அது வலி வலியான முன்ன தானே.
இல்லை இல்லை, அது அந்த டேஸ்ட் இருக்குதுல்ல.
ஆ அது வலி வலி விற்கும் அதில்.
அப்படியா? எவ்வளோ இது?
இது இது நூறுரூவா நூற்றி ஐம்பது ஸ்வீட் பேஷன் இது இது சாப்பிட்டு பாருங்க.
சும்மா சாப்பிட. ஸ்வீட் பேசன் சாப்பிட்ருக்கேன், அது இனிக்கும் எங்க சூப்பர் இனிப்பாக இருக்கும்.
அதுவும் இனிப்பு. ஆ
அது பண்ணுவோம். இங்கே பாருங்க, இது வந்து அன்னமுன்னா உண்மையில அண்ணா தந்தவர் சாப்பிட்டு பார்த்தனா நல்ல இனிப்பு. என்னென்னு சொல்கிறேன், எங்கண்ட ஊர் அன்னமுன்னா மாறி அந்த டேஸ்ட் இதுலேயும் இருக்குது. ஆனால் பழம் மட்டும் தாங்க நான் ஃபுல்லாண்டு நல்ல பெரிய பழமாக தாங்க சாப்பிடுவோம்.
பழம் தான் முடிஞ்சு.
இல்லையா? ஐயை
நாளைக்கு சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கு.
பழம் இல்லையா?
நாளைக்கு சாப்பிடலாம்.
இங்கே பாருங்க, எல்லாமே காயா.
பழம் காலைல
இதெல்லாம் கா பழம் இல்லையா?
காலைல முடிஞ்சுச்சு பழம் எல்லாம்.
என்ன சொல்கிறீங்கப்பா?
நிறைய பழம் மாதிரி தோல் பத்தாது பழம்.
ஆ
நாளைக்கு தான் சாப்பிடலாம்.
ஆ என்ன எல்லாம் அட டேஸ்ட்டாக இருந்தது. அப்போ நீங்கள் அதை வந்து டேஸ்ட்டுக்கு மட்டும் தான் வச்சுருக்கிறீங்கண்ணே.
ஓ
இது கொய்யாப்பழம்,
போய் இருங்க, அது இப்போ சாப்பிடலாம்.
இது வரும் கொய்யாப்பழம் இருக்குது, சாப்பிடுவோம். இது என்ன இங்கே கொய்யாண்ணா?
ஓ
கொய்யா வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்குது.
இதா இது பேஷன், ஸ்வீட் பேஷன், தனி இனிப்பு தாங்க.
இது வந்து இனிப்பு, பெஷன் ஃப்ரூட் வந்து இனிப்பு. எங்கள்கிட்ட உள்ள இருக்கிறது கசக்கம்.
இது சாப்பிட்டு பாருங்க. அண்ணன் இங்கே மட்டும் தான் வரும், தனி இனிப்பு தான்.
ஆனால் கொய்யாப்பழம் வந்து அவ்வளோ ரஃப்பாக இருக்கு ஐயா,
அது ஸ்வீட் பேஷனும் அது மாதிரி தான்.
நல்ல டேஸ்ட்டாக இருக்கு. அதில் இருக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா காய். பழம் இருந்தால் வேண்டலாம், பழம் இல்லை.
இது இது நூறுரூவா, நூற்றி ஐம்பது ரூபா, இருநூறுவா, ஐம்பது ரூபாய்க்கு.
இது சாப்பிட்டு பாருங்க. இதற்கு வட்டி தாங்கண்ணா. எப்படிங்க சார்? இது வந்து எங்கண்ட ஊரில் இருக்கிற பெஷன் ஃப்ரூட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சீனி போட்டு சாப்பிடணும். இதுக்கு வந்து நான் சீனி போட தேவையில்லை. இது வந்து இனிப்பாகவே இருக்கும், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும்.
இது ஐம்பது ரூபா.
இது வந்து நல்ல இனிப்பாக இருக்கும். இது வந்து சீனி போட்ட மாதிரி இருக்கும். நுவரெலியாவில் இதான் வந்து ஸ்பெஷல். அந்த கொய்யாப்பழம் வந்து ரஃப்பாக இருக்கு, நல்லா இருக்கும். இது பழத்தா பழமாக வருமானா இல்லாட்டி இப்படி தானா?
ஓ அரை பழம் தான் நான் உடைக்கிறேன், நல்லாவும் பழுக்குமா
விளக்கு.
ஆனால் இதை விட இது பிடிச்சிருக்கு, இதை விட அன்னமுன்னா பிடிச்சிருக்கு.
ஆனால் காயா இருக்கு என்ன?
காய நாளைக்கு தான் சாப்பிடுவோம்.
இதுல ஊர் ஊரண்டா இது என்ன நுவரெலியா தான் சாப்பிட்றீங்களா?
ஓ
வேணாம் வேணாம்.
இங்கே பாருங்க, இதை உண்டு விளைஞ்ச ஒட்டு புளிப்பு இல்லைங்க, சூப்பர், நல்ல டேஸ்டாக இருக்கு. அப்படியே கொட்டையோட சாப்பிட வேண்டியா.
இது முடிஞ்சு. இது லொக்கட், இது லொக்கட் ஜம்பு ஜாதி, கொஞ்சம் புளிப்பு ஜம்பு காய் மாதிரி இங்கே வர லொக்கட்,
ஜம்புக்காய் அதை மாதிரி இருக்கும். ஜம்புக்காய் மாதிரியா லொக்கட்டாம் பாருங்க. இதையும் ஒருக்கா சாப்பிட்டு பாருங்க. ஆ புளி புளி புளிப்பு புழு.
கொஞ்சம் புளிப்பு.
லொக்கெட் இதே முறுக்கா சாப்பிட்டு பார்ப்போம். உள்ளுக்கு ஒரு விதை இருக்கு. ம் நல்ல விதை ஒன்று இருக்கு அதுக்குள்ள, ஒரு அளவான புளிப்பு. உட்கார நுவரேலியா வந்தீங்கண்டா வீட்டுகளுக்கு பண்ணிட்டு போவாடி ஒன்றாவது வாட்டி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நல்ல அனுபவம் கிடைக்கும். மிக்க நன்றி அண்ணா. எவ்வளோ அண்ணா தரணும்? கொய்யாப்பழம், இந்த லொக்கெட்டு, அந்த இது ஒன்று.
ஓகே.